வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
நீ இப்படி பொய்யா நாடகம் நடிச்சு யாரை வாழ வைக்கணும்னு நினைக்கிற? என்ன தாண்டி நீ கொன்னுட்டு இருக்க. பரவாயில்ல, தைரியமா சத்தியம் பண்ணு. எப்படினாலும் நான் சாகத்தானே போறேன். அதை பத்தி தான் உனக்கு கவலையே இல்லையே.
ஐயோ, நான் உன்னை தாண்டா காதலிக்கிறேன், போதுமா?
சரி, அப்ப கிளம்பு, வீட்டுக்கு போலாம்.
என்ன?
வீட்டுக்கு கிளம்பு போலான்னு சொன்னேன்.
இல்ல ஹரி, என்னால இப்ப வீட்டுக்கெல்லாம் வர முடியாது.
என்னடி உளறிட்டு இருக்க? இப்பதான் நீ என்னைய தான் காதலிக்கிறேன்னு சொன்ன, அப்புறம் ஏன் என் கூட வீட்டுக்கு வர்றதுக்கு இவ்ளோ யோசிக்கிற?
இங்க பாரு ஹரி, நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னது உண்மைதான். அதுக்காக நான் உன் கூட உன் வீட்டுக்கு வரணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லையே.
இப்ப நீ என்னதான் சொல்ல வர?
இங்க பாரு ஹரி, தயவுசெய்து நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ. என்னால இந்த ஆசிரமத்தை விட்டு எங்கேயும் வர முடியாது. எனக்கு இங்க இருக்க தான் பிடிச்சிருக்கு. நான் இங்கேயே இருக்கிறேன்.
ஓ, இந்த ஆசிரமத்தை அவ்வளவு பிடிச்சிருக்க போய் தான் எல்லா துணியும் பேக் பண்ணிட்டு கிளம்பலான்னு பாத்தியா? சொல்லுடி. என்ன நிமிஷத்துக்கு நிமிஷம் சட்டையும் மாத்துற மாதிரி உன் பேச்சையும் மாத்தி மாத்தி பேசிட்டே இருக்க? எல்லாத்தையும் நம்புறதுக்கு நான் என்ன கேனைய நினைச்சியா? நீ இங்கே இருக்கேன்னு சொல்லுவ, நாளைக்கு வந்து நான் பாக்குறப்ப நீ இங்கதான் இருப்பன்றதுக்கு என்ன கேரண்டி?
ஹரி, நான் சொல்றதை நம்பு ஹரி. நான் இங்கேயே தான் இருப்பேன், வேற எங்கேயும் போக மாட்டேன். It's promise. Please Hari, புரிஞ்சுக்கோ. எனக்கு இங்க இருக்க தான் பிடிச்சிருக்கு.
அப்ப என் கூட வர உனக்கு பிடிக்கல அப்படித்தானே?
நீ ஏன் ஹரி இப்படிலாம் பேசிட்டு இருக்க? நீ சொல்றது உண்மை இல்லைன்னு உனக்கே நல்லா தெரியும். அதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் கூட என்னை கஷ்டப்படுத்தணும்னே நீ இப்படி பேசுறீல.
உடனே பேச்ச மாத்தாத பூஜா. என் கூட இருக்கிறத விட இந்த ஆசிரமத்துல இருக்கிறது தான் உனக்கு நிம்மதியை தருது அப்படித்தானே? அப்படின்னா என் கூட இருக்க உனக்கு விருப்பம் இல்லை, என் கூட இருக்கிறதே கஷ்டம்னு நினைக்கிற, அதனால தானே என் கூட வரமாட்டேங்கிற.
ஐயோ புரிஞ்சுக்கோ, என்ன மாதிரி அனாதைங்களாம் இந்த மாதிரி ஆசிரமத்துல தான் இருந்தாகணும். அதுதான் எங்க தலை எழுத்து. நாங்க எங்களுக்கு தகுதியான இடத்துல தான் ஆசைப்படணும். தகுதிக்கு மீறி ஆசைப்படக்கூடாது ஹரி. நான் அந்த வீட்டுக்கு வர முடியாது.
பூஜா, ஏன் திடீர்னு இப்படிலாம் பேசுற? உன்னை யாராவது அப்படி சொல்லி காயப்படுத்தினாங்களா? எங்க வீட்டுல யாராவது உன்னை கஷ்டப்படுத்தினாங்களா? சொல்லு பூஜா. அதனாலதான் நீ என்னை விட்டு விலகி இருக்கியா? சொல்லுடி.
அச்சச்சோ, தேவையில்லாம பேசி வார்த்தைகளை விட்டுட்டனே. இப்ப எப்படி நான் சமாளிக்கிறது?
உன்கிட்ட தான் கேக்குறேன் பூஜா, பதில் பேசு. நீ யாரை பார்த்து பயப்படுற? சொல்லுடி.
இங்க பாரு ஹரி, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட. என்ன எதுக்கு யாரும் மிரட்ட போறாங்க? அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்கல. நீ கண்டதையும் போட்டு மனசு குழப்பிக்காத. நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நான் முந்தி இந்த மாதிரி இடத்துல தானே வளர்ந்தேன். இந்த இடத்த பார்க்கவும் இங்கேயே இருக்கணும் போல இருந்துச்சு. அதனால தான் அப்படி பேசிட்டேன். சாரி, கோவத்தில் பேசினனால கொஞ்சம் வார்த்தை மாறிப்போச்சு. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
இங்க பாரு பூஜா, என்னால உன்னோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்க முடியுது. ஆனா உன்னை இங்கேயே விட்டுட்டு போக என்னால முடியாது. நீ என் கூட இப்ப வரல, அப்புறம் நானும் இங்க இருந்து போக மாட்டேன்.
ஏன் ஹரி, என் மேல நம்பிக்கை இல்லையா? நீ போனதுமே இங்கேருந்து ஓடி போயிருவேன்னு பயப்படுறியா?
ஏன் கிட்டத்தட்ட அப்படித்தான் கூட வச்சுக்க. ஏன் இப்படிலாம் பேசி என் மனசை டைவர்ட் பண்ணலாம்னு மட்டும் நினைக்காத. நீ இல்லாம நான் இந்த இடத்த விட்டு நகர்றதா இல்ல.
சரி வா கிளம்பலாம். நான் வீட்டுக்கு வர தயாரா இருக்கேன்.
ரியலி பூஜா, நீ உண்மையாவே தானே சொல்ற?
ஹரி, எனக்கு உன்னை பற்றி நல்லாவே தெரியும்டா. நான் இல்லாமல் நீ இந்த இடத்த விட்டு போவே மாட்டேன். அதனால எனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. உன் கூட வீட்டுக்கு வந்து தான் ஆகணும். இதுக்கப்புறம் நடக்கிறத அந்த கடவுளே பார்த்துக்கட்டும். கடவுளே, இந்த எல்லா சூழ்நிலையும் சமாளிக்கிறதுக்கான தைரியத்தை எனக்கு கொடுங்க.
சரி வா, உன்னோட ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணு, கிளம்புவோம்.
நீ மட்டும் என்றால் உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே.
ஏமா சரளா, என்னம்மா வாசலையே வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்க? யாரையாச்சும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கியா என்ன?
ஆமாண்ணே, சஞ்சய் கால் பண்ணியிருந்தான். அந்த பொண்ணு பூஜாவை கண்டுபிடிச்சிட்டாங்களாம். என்ன சார்லா சொல்றீங்க? பூஜா கிடைச்சிட்டாளா? அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். பாவம் அந்த பிள்ளை ஹரி அந்த பொண்ணை நினைச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். ஆமாங்க நீங்க சொல்றதும் கரெக்ட் தான். ஹரி கவலைப்படுறத பார்த்து பார்த்து ராணி எவ்வளோ வருத்தப்பட்டாங்க தெரியுமா? இனிமேல் அவங்க கவலைப்படவே தேவையில்லை. அவங்க பிள்ளைக்கு தான் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை அமைய போதே. <laughs> இனிமேல் ராணி சந்தோஷமா தான் இருப்பாங்க.
சரிம்மா சரளா, இந்த விஷயத்த ராணிக்கும் அவங்க வீட்டுக்காருக்கும் போனை போட்டு சொல்ல வேண்டியதானே? அவங்களும் கிளம்பி இங்க வருவாங்கல்ல.
<laughs> அதை பத்தியெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்கண்ணே. சஞ்சய் எனக்கு கால் பண்ணி பூஜா கூட்டு வரேன்னு சொன்ன உடனே நான் மொத வேலையா ராணி அக்காவுக்கு தான் ஃபோன் அடித்தேன். அவங்க இந்நேரம் அங்கே கிளம்பியிருப்பாங்கண்ணே. நாளைக்கு விடிய காலை இங்கே வந்து சேர்ந்துருவாங்க. <laughs> இப்பதான் சரளா மனசுக்கு நிம்மதியா இருக்கு.
ஏண்டி, உன் புள்ள ராஜு எங்க? ரொம்ப நேரமா ஆளையே காணுமே.
எங்க நம்ம அண்ணி வீட்டுக்கு வந்திருக்கோங்க. அவன் எங்க இங்க இருப்பான்? அவன் நம்ம வீட்டுல இருக்கான்.
ஆ, அது தெரியாம தான் நான் பேசுறேன் பாரு. வீட்ல இருந்து கிளம்பும் போதும் பார்த்தேன், உன் புள்ள வீட்டுல இல்ல, அதனாலதான் கேக்குறேன்.
என்னது வீட்டுல இல்லையா? அப்படி இல்லைன்னா பக்கத்துல எங்கேயாவது கடைக்கு போயிருப்பான், இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பார்க்க போயிருப்பான். எப்ப பாரு அவனை குறை சொல்லிட்டே இருக்காதீங்க.
ஏண்டி, நான் இப்ப அவனை எங்க குறை சொன்னேன்? ஆளை எங்க காணோம் தான் கேட்டேன். உனக்கு தெரியும்னா தெரியும் சொல்லு, தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லு. அதுக்கு என்னமோ உன் பிள்ளைய நான் குறை சொன்ன மாதிரில பேசிட்டு வரேன்.
<laughs> சரி விடுங்கண்ணே, இதுக்கு போய் சின்ன பிள்ளை மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க பாருங்க ரெண்டு பேரும். ராஜு என்ன சின்ன பையனா காணும் தேடுறதுக்கு? அதெல்லாம் டயத்துக்கு வீட்டுக்கு வந்துருவான். நீங்க பயப்படாம இருங்க.
உனக்கு தெரியாதுமா சரளா, இவ பையனுக்கு செல்லம் கொடுக்குறேன் செல்லம் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு விஷயத்தையும் கேக்குறதே கிடையாது. எங்க போறான்னு கேக்குறது கிடையாது, எங்க இருந்து வர்றான்னு நமக்கு தெரியாது. அப்படியே போய்கிட்டு இருக்கு சத்திரம் சாவடி எனட்டா.
இங்க இருங்க, என் பிள்ளைய குறை சொல்ற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. என் பிள்ளைய இவ்வளோ குறை சொல்றீங்களா நீங்க? உங்க மகள் எங்க? உங்ககிட்ட சொன்னாளா எங்க போறேன் எங்க வரேன்னு? ஆ?
அவ இங்கதான் கீர்த்தி வீட்டுக்கு போயிருப்பா. அதுக்கு என்னவா?
இப்ப நான் சொல்லலாமா உங்களை, உங்க மகளை பத்தி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியலன்னு? ஆ?
ஏன் என்னவா?
உங்க மக ஒன்றும் கீர்த்தி வீட்டுக்கெல்லாம் போகல. அவ இந்து, சஞ்சய், அருண் எல்லாரும் சேர்ந்து தான் போய் பூஜா கூட்டு வர போயிருக்காங்க. அதுவாது உங்களுக்கு தெரியுமா? எதுவுமே தெரிஞ்சு வச்சுக்கிறது கிடையாது. ஆனா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அடுத்தவங்கள மட்டும் குறை சொல்லிக்கிறது. ஆ, உண்மையை சொன்னோன்னே அங்கிட்டு திரும்பி உட்காந்தாச்சு. அண்ணி போத அண்ணி, அதான் அண்ணன் பேச முடியாம தவிக்கிறாரே, அப்புறம் எதுக்கு திரும்பி அவர் ரொம்ப கிழக்கிறீங்க? எங்க அண்ணன் பாவம், கொஞ்சம் அவரை மன்னிச்சு விடுங்களேன். அப்படி இல்ல சரளா, எப்ப பார்த்தாலும் என்ன முரண்டெழுக்கிறதே இவருக்கு வேலையா போச்சு. இவர் பொண்ணு செய்யற தப்பெல்லாம் இவர் கண்ணுக்கு தெரியறதே கிடையாது. ஆனா என் பிள்ளை ராஜு ஏதாவது ஒரு சின்ன தப்பு செஞ்சானா போதும், அதை 1000 தடவை என்கிட்ட சொல்லி காட்டுறாரு. அது எதுக்குன்னு தான் நான் கேட்கறேன்.
அம்மா தாயே, தெரியாம கேட்டுட்டேன்டி, ஆளை விடு.
என்னடா இது, எங்கேயுமே யாரையுமே காணோம். மது நம்ம கிட்ட சொன்னதை வச்சு பார்க்கும்போது இந்நேரம் அவங்க வீட்டுக்கு வந்திருக்கணுமே, ஏன் இன்னும் வரல? இது என்ன டைரி மாதிரி தெரியுது? யாரோட டைரியா இருக்கும்? ஒருவேளை ராஜுவோட டைரியோ? சரி, எடுத்து தான் பார்ப்போமே. இவருக்கு டைரி எழுதுற பழக்கம்லாம் இருக்கா? திறந்து பார்ப்போமா? இல்லை கீர்த்தி, அடுத்தவங்களோட டைரியை படிக்கிறது அநாகரிகமாக இருக்கும். வேணாம். என்ன அந்த பக்கம் சத்தம் கேக்குது? ஒருவேளை அங்கிட்ட ஆள் இருக்காங்களோ?
எந்த ஷர்ட் போடலாம்? ஒரு ஐடியாவும் கிடைக்க மாட்டேங்குதே.
நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா?
ஹேய், நீ இங்க எப்போ வந்த?
பயப்படாதீங்க, எந்த ஷர்ட் போடன்னு புலம்பிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அப்பதான் வந்தேன். அதுக்கு முன்னாடியெல்லாம் வரல.
என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு? ஒரு பையன் ரூம்குள்ள வரும்போது நாக் பண்ணிட்டு வரணும்னு உனக்கு தெரியாதா?
இப்ப எதுக்கு நீங்க டென்ஷன் ஆகுறீங்க? நான் தான் ஒன்றும் பார்க்கலன்னு சொல்றேன்ல.
வாய் கொழுப்பு கூடி போய் தான் இருக்கு. ஆமா, நீ இங்க எப்படி வந்த?
இது என்ன கேள்வி? டோர் ஓப்பன்ல தான் இருந்துச்சு, அதனால தான் உள்ள வந்தேன்.
ஐயோ ராமா, ஐயோ எதுக்கு வந்தேன்னு கேட்டேன்.
ஓ அதுவா, மது தான் எனக்கு கால் பண்ணியிருந்தா. இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல நானும் பூஜா எல்லாரும் வீட்டுக்கு வந்துருவோம், நீ வீட்டுக்கு வான்னு சொல்லியிருந்தா. அதனால தான் வந்தேன். இங்க வந்து பார்த்தா யாரையுமே காணோம். இங்க உங்க ரூம்ல மட்டும்தான் சவுண்ட் கேட்டுச்சு. சரி, இங்க யாராவது இருக்காங்களான்னு பார்க்கலான்னு வந்தேன். <laughs> இங்க வந்து பார்த்தா நீங்க அரையும் குறையுமா நிக்கிறீங்க. <laughs>
ஹேய், ரொம்ப சிரிக்காத என்ன. நீ வெளியில போய் வெயிட் பண்ணு, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷத்துல வந்துடுறேன். போ, வெளியில போ.
சரி சரி போறேன், துரத்தாதீங்க. பயந்துட்டாரு போல.
ஹேய் நில்லு.
என்ன?
உன் கையில வச்சிருக்கிறது
அதுவா? உங்களோட டைரி தான். வெளியில பெட்டு மேல வச்சிருந்தீங்க, அதான் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். எதுக்கு இப்படி வெடுக்குன்னு புடுங்குறீங்க?
என்னோட டைரி எடுத்து படிக்க உனக்கு என்ன உரிமை இருக்கு? அடுத்தவங்க டைரி அவங்க பெர்மிஷன் இல்லாம படிக்க கூடாதுன்ற சிம்பிள் சென்ஸ் கூட உனக்கு கிடையாது. சீ.
சாரி, உங்களோட டைரியை எடுத்தது தப்பு தான். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி நான் உங்க டைரியெல்லாம் திறந்து படிக்கல.
என்ன சொல்ற? இப்பதான் படிச்சேன்னு சொன்ன.
சும்மா ஒரு விளையாட்டுக்கு கிண்டல் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன். மற்றபடி எனக்கும் சென்ஸ் இருக்கு, சரிங்களா? அடுத்தவங்களோட டைரியை அவங்க பெர்மிஷன் இல்லாமல் பார்க்குற அளவுக்கு கேவலமான ஜென்மம் இல்லைனா.
கீர்த்தி, சாரி கீர்த்தி, நீ படிச்சேன்னு சொல்லவும் நான் டென்ஷன் ஆயிட்டேன். I am extremely sorry.
உன் சாரியை தூக்கி குப்பையில போடு. திட்டுறதெல்லாம் திட்டிட்டு இப்போ சாரியா சாரி. பரவாயில்ல இருக்கட்டும், நான் கிளம்புறேன். மது வர மாதிரி தெரியல. நான் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு கூட வந்துக்கிறேன். Good bye.
Hey sorry Keerthi, அதான் தெரியாம சொல்லிட்டேன்னு சொல்றேன்ல. நீ எதுக்கு இப்ப இவ்வளோ கோவமா பேசுற?
பின்ன கோவம் வராதா? சென்ஸ் இல்லையாங்கிறீங்க, அடுத்தவங்களோட அநாகரிகமாக படிக்கிறேன்னு சொல்றீங்க. பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது யோசிச்சு பேசணும்.
ஹேய், நீ என்னோட டைரியை படிச்சேன்னு சொன்னதுனால தான் நான் அப்படி பேசினேன். மற்றபடி எனக்கு ஒன்றும் உன்னை திட்டணுன்ற இன்டென்ஷன்லாம் கிடையாது.
பார்த்தாலே தெரியுது.
ஹேய் சாரிப்பா, நீ வீட்டுக்கெல்லாம் கிளம்ப வேணாம். ஒரு 5 நிமிஷம் வெளியில வெயிட் பண்ணு, நான் வரேன். சாரி கீர்த்தி, நீன்னு இல்லை, என்னோட டைரியை யார் படிச்சாலுமே எனக்கு இதை விட அதிகமாக கோவம் வரும். ஏன்னா இந்த டைரியில தான் என்னோட உயிரே அடங்கியிருக்கு. என்னோட தப்பு தான், டைரியை பார்த்துட்டே இருந்துட்டு மறந்து போய் பெட்டு மேலேயே வச்சுட்டேன். நான் எப்பயுமே இப்படி வைக்க மாட்டேன். என்ன பண்ண, இன்னைக்கு இதெல்லாம் நடக்கணும்னு இருக்கு.
இவனுக்கு எவ்வளோ திமிரு இருந்தா என்கிட்டயே இந்த மாதிரிலாம் பேசுவான். இன்னைக்கு நான் கொஞ்சம் நல்ல மூட்ல இருக்க போய் போச்சு. இல்ல இந்நேரம் அவன்கிட்ட நல்லா சண்டை போட்டிருப்பேன். ச்சே, எனக்கு இதெல்லாம் தேவையா? வந்திருக்கவே கூடாதீங்க. அந்த டைரி அது பாட்டுக்கு மெத்தையில கிடந்துச்சு. எதுக்கடி எடுத்த நீ? எடுத்துட்டு போய் அவன்கிட்ட திட்டு வேற வாங்கணுமா? அதுல ஒரு 2 வார்த்தையாவது படிச்சிருந்தா கூட பரவாயில்லன்னு சொல்லலாம். ஒத்த வார்த்தை கூட நான் அந்த டைரியை திறந்து படிக்கவே இல்லை. ச்சே, அப்படி அந்த டைரியில என்னதான் எழுதியிருக்கான்? இவ்வளோ கோவப்படுறான். ஒருவேளை அந்த டைரியில அவனோட பாஸ்ட்டை பத்தி எழுதியிருப்பானோ, அதனாலதான் இவ்வளோ கோவமா பேசுறானா? ஆனா எனக்கு கிடைச்ச சான்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேனே. அவன் பாட்டுக்கு ரூம்குள்ள இருக்கட்டும்ட்டு நான் பாட்டுக்கு அந்த டைரியை திறந்து படிச்சிருக்கணும். நாகரிகம் அநாகரிகம் யோசிச்சேன் பாரு, என்ன சொல்லணும்? என் யாரும் அவனோட பாஸ்ட்டை பத்தியாவது தெரிஞ்சிருக்கலாம். ச்சே, மிஸ் ஆயிடுச்சே.
என்ன மிஸ் ஆயிருச்சு?
அது ஐயோ, இப்போ இவன்கிட்ட என்ன சொல்லி சமாளிக்க? என்னோட இயரிங்ஸ் ஒன்று மிஸ் ஆயிடுச்சு. அதான் இங்கே மிஸ் ஆச்சா இல்லை வர வழியில மிஸ் ஆச்சான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணுமா?
ரொம்ப வினோதமான பொண்ணுப்பா. சரி, thanks.
எதுக்கு?
இல்ல, என் மேல இருக்க கோவத்துல வெயிட் பண்ணாமலே போயிருப்பேன்னு நினைச்சேன். ஆனா பரவாயில்ல, நான் சொன்னதுக்காக இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணல, அதுக்காக தான் thanks.
Hello, உங்க தேங்க்ஸை நீங்களே வச்சுக்கோங்க. நான் ஒன்றும் நீங்க சொன்னீங்களேங்கிறக்காகலாம் வெயிட் பண்ணல.
அப்புறம்?
எனக்கா தோணுனதுனால தான் வெயிட் பண்ணேன். நீங்க சொன்ன மாதிரி தப்பு என் மேலேயும் இருக்குல்ல. நான் அந்த டைரியை படிச்சேன்னு சொன்னதுனால தானே நீங்க அவ்வளோ கோவமா பேசுனீங்க. அதனால என் மேலேயும் தப்பு இருக்குங்கிறனால நான் பரவாயில்லன்னு பொறுத்து போறேன். இல்லைன்னு வைங்க, இந்நேரம் உங்களை ரெண்டுல ஒன்று பார்த்துருப்பேன்.
அம்மாடியோ, ரொம்பயும் தான். சரி, கிளம்பலாமா?
எங்க?
நல்லா போச்சு போ. ஆமா, மது உனக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வான்னு சொன்னான், பூஜா கூட்டு வர்றோம்னு சொன்னான்னு சொல்ற. ஆனா எந்த வீட்டுக்கு வர சொன்னா நீ கேட்டியா?
இது என்ன கேள்வி? வீட்டுக்கு வானா அவ வீட்டுக்கு தானே வர சொல்லுவா, அதனால தான் இங்க வந்தேன்.
அம்மா தாயே, உன்கிட்ட எல்லாம் பேசி ஜெயிக்கவே முடியாது. நான் ஸ்ட்ரைட்டாவே பாயிண்ட்டுக்கு வரேன். எல்லாரும் சஞ்சய் வீட்டுக்கு தான் வராங்க, இங்க கிடையாது.
என்ன, சஞ்சய் வீட்டுக்கு போறாங்களா?
ஆமா, அதனாலதான் எங்க அம்மா அப்பா எல்லாருமே அப்பாவே கிளம்பி சஞ்சய் வீட்டுக்கு போயிட்டாங்க. போதுமா தாயே, உன் கேள்வி படலம் முடிஞ்சிருச்சுன்னா நம்ம கிளம்பலாமா?
ரொம்ப ஓவரா பேசாதீங்க என்ன. ஏதோ நான் தெரியாம உங்க வீட்டுக்கு வந்துட்டேன். தப்பு தப்பா தப்பு தான், நான் கேட்டிருக்கணும் அதுக்கிட்ட. வாங்க கிளம்பலாம்.
எம்பிட்ட வாயி, இவளை கட்டிக்க போறவன் என்ன பாடுபட போறானோ தெரியல.
ஹலோ, என்ன வாய்க்குள்ளேயே முணுமுணுத்துட்டு இருக்கீங்க?
அம்மா தாயே, நான் ஒண்ணும் முணுமுணுக்கலமா, வா கிளம்பலான்னு சொன்னேன். போதுமா? வாங்க போலாம். நட, எதுக்கு என்னைய பார்த்துட்டு நிக்கிற? பாத்து.
நான் வேர் வேறாய் அடவேத்தேனே, ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே. பெண்ணேனே பெண்ணல்ல அக்ஷய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன். ஆரோடு.
ஏய், பார்த்து நடக்க மாட்டியா? கண்ணு இங்க படநிலையா வச்சிருக்க.
இங்க பாருங்க, உங்களுக்கு மட்டும்தான் வாய் இருக்க மாதிரி ஓவரா பேசாதீங்க என்ன. நான் விழுந்ததே உங்களால தான்.
என்ன என்னாலயா?
பின்ன நானா உங்க மேல வந்து விழுகணும்னு எனக்கு என்ன ஆசையா? நீங்க தான் என்னோட ஃப்ராக உங்க காலால மிதிச்சிட்டீங்க, அதனால தான் தடுமாறி உங்க மேல விழுந்துட்டேன்.
ஓ அப்படியா, சாரி.
என்ன சாரி? சொல்றதெல்லாம் சொல்லிட்டு கடைசியில ஒரு சாரி வேற கேட்டுக்கிறீங்களா நீங்க?
சரி, தப்பு என் மேலதான். கொஞ்சம் எந்திரிக்கிறியா? ஆளு பார்க்கதான் லேசா தெரியற, என்ன கணம்? தயவுசெய்து எந்திரிமா. இதுக்கு மேல நான் படுத்திருந்தேன் எனக்கு மூச்சு முட்டிரும்.
சரி. அச்சோ, சாரி.
சாரி, அது வந்து நீங்கள் என்ன திட்டவும் எனக்கு மைண்ட் ஒர்க் ஆகலையா, அதனால தான் பேசிட்டே அப்படியே இருந்துட்டேன். மன்னிச்சுக்கோங்க.
ஹே கீர்த்தி, பரவாயில்லப்பா, தெரியாம தானே மேல விழுந்த. சரி வா, நம்ம கிளம்புவோம், டைம் ஆச்சு. இந்நேரம் பூஜா எல்லாரும் வந்திருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ம் சரி போகலாம். என்னன்னு தெரியல ராஜு, நான் உங்ககிட்ட இருக்கும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக உணர்றேன். இது என்ன ஒரு உணர்வுன்னு எனக்கு சொல்லவும் தெரியல. ஆனால் உங்கள் கூட இருக்கும்போது சண்டை போட்டால் கூட அது எனக்கு சந்தோஷத்தை தான் தருது. இது என்ன ஒரு உணர்வுன்னு எனக்கு புரிஞ்சுக்கவே முடியல. பரவாயில்ல, இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. இது என்ன உணர்வாக இருந்தா என்ன, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ராஜுக்கும் இதே மாதிரி உணர்வெல்லாம் இருக்கா? அவரை புரிஞ்சுக்கவே முடியலையே. ஒவ்வொரு நேரம் நல்லா சந்தோஷமா பேசுறாரு, ஒவ்வொரு நேரம் எரிஞ்சு எரிஞ்சு விழறாரு. அவருக்கும் நம்மள மாதிரியே தான் தோணுமா <laughs> தெரியல. பார்ப்போம், எல்லாத்துக்கும் காலம்தான் பதில் சொல்லணும்.
எங்கெங்கும் இன்பம் அது கோலம்
கீர்த்தி.
இதோ வந்துட்டேன்.
போட, என் உள்ள வீணை ஒரு ராகம் தேட, அன்புள்ள நெஞ்சம் காணாதோ ஆனந்த.